மணி என்ன 6:05 ஆகி போச்சா? சரி, அந்த துணியும் ஜாக்கெட்டையும் எடுத்துட்டு போய் தைக்க கொடுப்போம். அப்பதான் சாயந்தரம் கிளம்புறதுக்குள்ள எல்லாம் ரெடியா தச்சு வச்சிருப்பாங்க. அளவு துணி எங்க ஜாக்கெட் வச்சிருக்கான்னு தெரியலையே. கதிரே, கதிரே, ஐயா.
என்னம்மா?
ஐயா, மருமகளோட ஜாக்கெட் துணி வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தியா?
ஆ, வாங்கிட்டு வந்தம்மா.
இந்த சேலையும் அந்த துணியும் கொண்டு போய் தைக்க கொடுக்கணும். எங்க வச்சிருக்க ஜாக்கெட்டை?
இந்த என்னோட பேக் இருக்குல்லம்மா, மேலாலேயே இருக்கும் ஃபர்ஸ்ட் ஜிப்பில்.
ஆ சரியா, நீ படுத்துக்க. ஐயா நீ தூங்கியா? நான் தான் ஜாக்கெட்டை தைக்க கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம், போயிட்டு வாங்கம்மா.
நேற்று பஸ்ல வந்தது பையனுக்கு உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கும் போல இருக்கு. வந்தோனையும் நல்லா சுடுதண்ணி ஒரு பானை காய வச்சு ஆழத்தோட இலையை போட்டு கொஞ்சம் மஞ்சள் கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு குளிக்க வைக்கணும். அப்பதான் உடம்பு அலுப்பெல்லாம் போகும். குப்பமாக்கா நேரத்துக்கு முழிச்சிருப்பாங்களா என்னன்னு வேற தெரியல. நேரத்துக்கு முழிச்சிருந்தா பரவாயில்ல. சரி போய் பார்ப்போம். என்னங்க பத்திரகாளி, கோலம் போட்டுட்டு இருக்கீங்களா? ஆமாங்க ருக்கு. என்ன விடிஞ்ச விடியாம இந்த பக்கம்? பையனுக்கு தான் நாளைக்கு நிச்சயம் இல்ல, அதான் மருமகளுக்கு துணி எடுத்துட்டு வந்தேன் நேத்து. அதான் ஜாக்கெட் தைக்க கொடுக்கலான்ட்டு குப்பமாக்கா வீட்டுக்கு வரைக்கும் போவோம்னு வந்தேன். அப்படியா, சரி சரி. ஏன்னா நாளைக்கு விடிய காத்தால அங்க இருக்க மாதிரி இருக்கணும். இப்ப நைட்டே கிளம்புற மாதிரி இருக்கும். ஜாக்கெட் துணி இப்பதான் பையன் கொண்டு வந்தான் நேத்து ராத்திரி. அதான் சரி தைக்க கொடுத்துருவோம் ஒரேதா அப்படின்னு வந்துட்டேன். சம்மந்தி வீட்டுல தான் இருப்பாங்க, கூப்பிட்டு பாருங்க வருவாங்க. ஆ சரிங்க. குப்பமாக்கா, குப்பமாக்கா.
வாருக்கு உள்ள வா, காப்பி குடிக்கலாம்.
இருக்கட்டுக்கா, வீட்டுல போய் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். மருமகளுக்கு நேற்று துணி எடுத்துட்டு வந்தேன் நிச்சயத்துக்கு. அதான் சரி ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டு போவோம்ட்டு வரசா ஓடி வந்தேன் காலையிலேயே.
சாதா பிளவுஸா இல்ல டிசைன் வச்சு தைக்கணுமா?
நமக்கு என்னக்கா தெரியும், எது அழகா இருக்குமோ அதையே பார்த்து நல்லா தச்சு கொடுங்க.
சரிம்மா, அப்ப பின்னாடி எல்லாம் டிசைன் வச்சு தச்சிடுறேன்.
எப்படி வேணாலும் தச்சு கொடுங்க, மருமகளுக்கு அழகா இருக்கணும், அது போதும் எனக்கு.
சரி, ஜாக்கெட்டை கொடு.
இந்தாங்கக்கா.
லைனிங் துணியில எடுத்து இல்ல நான் போய் எடுத்துட்டு வரணுமா?
இல்லக்கா, நான் அமுதாவை தான் கூட்டிட்டு போனேன். அமுதாவுக்கு ஏத்த மாதிரி பாவாடை அது என்னென்னமோ எடுத்தா எல்லாமே எடுத்து வச்சிருக்கு. அப்படியே அதை தச்சு கொடுத்துருங்க.
எத்தனை மணிக்குள்ள வேணும்?
அக்கா சாயந்தரம் நைட்டு ஒரு 7-8 மணிக்கு இங்க இருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஒரு 5 மணிக்கெல்லாம் தச்சு கொடுத்துருங்க.
ஆ சரி, நான் ஒரு மதியானம் 2 மணிக்குள்ள கூட நான் தச்சு கொடுத்துட்றேன்.
நிச்சயத்துக்கு இங்க நம்ம ஊர்ல இருந்து யாரெல்லாம் போறது? ஏக்கா எனக்கு சொந்த பந்தன்ல யாரும் கிடையாது. இங்க இருக்கிற நம்ம பழகுனவங்க தான். எல்லார் வீட்லயும் இனிமே தான் போய் அழைக்கணும். அழைச்சிட்டு யார் வராங்க எத்தனை வர பேர் வராங்கன்னு பார்த்துட்டு தாக்கா போகணும். வண்டி எதுவும் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா இல்ல பஸ்லயா? வீடு வேற கட்டிக்கிட்டு இருக்கோம்லக்கா, அதனாலே காசு வேற கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதனால எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்துட்டு பஸ்ல தான் கூட்டிட்டு போகணும்க்கா. ஊட்டி என்ன இங்கேயா இருக்குது பஸ்ல போயிட்டு வரதுக்கு? வண்டி எதுவும் ஏற்பாடு பண்ணுனா எல்லாரும் போயிட்டு வரலாம். எங்களுக்கும் ஆசை தான், ஆனா என்ன பண்றது? அக்கா வீட்டுல காரு சும்மா தான் நிறுத்தி போட்டு கிடக்குது. நான் வேணா அக்கா கிட்ட சொல்லி கேட்டு சொல்றேன், அந்த வண்டியை வேணா எடுத்துட்டு போகலாம். அப்படிங்களா, சரி. எல்லார் வீட்டுக்கும் அழைக்கணும் அப்புறமேட்டுக்கு தான். என்னன்னு பார்த்துட்டு போலாங்க. ஆ சரி, நான் அக்காட்ட கேட்டு சொல்றேன். ஆ சரிங்கக்கா, நான் வீட்டில் போயிட்டு அதெல்லாம் வலிச்சு விடணும், ஏப்படி ஜோலி கிடக்குது. நான் அப்புறமேட்டுக்கு வரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி சம்மந்தி பாருங்க, நானும் இந்த வீட்டுக்குள்ள போய் வேலை கிடக்கு போறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி, போங்க.
என்னைக்கு மருமவ நேரங்காலமா எந்திரிச்சிருவா, இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம இருக்கா. உடம்பு கிடம்பு சரியில்லையே என்னன்னு தெரியலையே. சரி, காப்பி ஆயிருச்சு, காப்பியை ஊத்தி எடுத்துட்டு போவோம். அப்புறமேட்டுக்கு மருமவளை எழுப்புவோம். உடம்பு எதுவும் முடியலைன்னா தூங்கட்டும்.
சும்மா இருயா, கம்முனு இருயா தங்கம். தங்கம் தாத்தா தூங்கிட்டு இருக்கேன்டா, எழுப்பாதீங்க தங்கம். தூங்கிட்டு இருக்கேன்டாப்பா, அடிக்க கூடாது தாத்தாவை.
எம்மாடி, என்ன ஆச்சு, அழுதுட்டு இருக்க?
அத்தை வயிறு வலிக்குது அத்தை.
வயிறு வலிக்குதா? அப்புறம் கம்முனு படுத்து தூங்க வேண்டியதானம்மா, எதுக்கு இப்ப எந்திரிச்சு வந்த?
இல்ல அத்தை, ஏதோ வேலை செஞ்சு கொடுப்போமேன்னு தான்.
இட்லி ஊத்திட்டேன், தக்காளி சட்னிக்கு எல்லாம் வணக்கி வச்சுட்டேன், நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ போய் படு. உடம்பு எதுவும் முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வரலாம்.
இல்ல அத்தை, பீரியட்ஸ் டைம் அதான்.
ஓ அப்படியாம்மா, ரொம்ப வலிக்குதா?
ஆமா அத்தை, நகர கூட முடியல.
அப்படிதாம்மா இருக்கும். நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், சரியா? ஜீரக தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் வெந்தயம் குடிச்சிட்டு வயிற்றுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு படு.
இல்ல அத்தை, நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பீங்க.
எல்லா நாளும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி நேரத்தில் கூட வேலை வாங்கினா என்னை கொடுமைக்கார மாமியார்னு சொல்ல மாட்டாங்க. நீ போய் படுத்து தூங்குமா, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ம் சரி அத்தை.
சரி, நான் இந்த மாமாவுக்கு இந்த காப்பியை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். வந்துட்டு உனக்கு ஜீரக தண்ணி வச்சு தரேன், குடிப்ப.
ம் சரிங்க அத்தை.
ஐயோ டேய் துருவா குட்டி, தாத்தா பாவம்டா, இப்படி தாத்தா தலையில ஏறி உக்காந்துக்கிட்டு ஆடிட்டு இருக்க. ஐயோ தாத்தா பாவம் இல்லையா, இப்படியே ஏறி உட்காந்து ஆடிட்டு இருப்பீங்க. வாங்க அப்பா கிட்ட வாங்க. வான்னு சொன்னா மட்டும் வரமாட்டா வாண்டு பையன். என்னங்க என்னங்க?
என்னம்மா காஃபியா?
ஆமாங்க. என்ன இப்படி ஏறி ஆடிட்டு இருக்கா, நீங்க பாட்டுக்கு சொகுசா தூங்கிட்டு இருக்கீங்க. இவன் ஆட்டத்துல தூங்கவே முடியாதே.
நானும் கீழேயும் படுக்க வச்சு பார்த்துட்டே படுக்கிற மாதிரி தெரியலம்மா, மேல ஏறிக்கிட்டு தான் ஆடுற அப்படி ஐயா.
என்கிட்டயும் வரவும் மாட்டேங்கிறாங்க. இந்தாங்க காப்பி கொண்டு வந்திருக்கேன், குடிப்பீங்க. என்னங்கங்க?
துருவா குட்டிக்கு பால் எதுவும் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
இந்த பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன்.
துருவா தாத்தா இந்த காப்பி குடிச்சுக்கிறேன், நீங்க கொஞ்ச நேரம் அப்பா கிட்ட இருக்கீங்களா?
இப்படி சொல்றவங்கிட்ட என்ன பண்ணுவீங்க? நீங்க காப்பியை குடிங்க.
ஏம்மா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்னங்க, என்ன விஷயம்?
இல்ல, நேத்து மகா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல.
ஆமா, அங்க என்ன?
நம்மளாம் இங்க இவ்வளோ வசதியோட இருக்கோம். மகாவுக்கு அங்க வீட்டுல இருக்கிற ஃபேன்ல கூட அம்புட்டு காத்து வரல. எப்படிதான் அந்த வீட்டுல இருக்காங்கன்னே தெரியல. எனக்கு ரொம்ப சங்கட்டமா போச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க? நல்லா தானே இருக்காங்க.
நல்லாதான் இருக்காங்கம்மா, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எந்த வசதியுமே பெருசா இல்ல. வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜோ இல்ல வேற எந்த ஐட்டமுமே இல்ல. அதான் எனக்கு கொஞ்சம் கவலையா போச்சு.
அவங்களுக்கு கல்யாணம் ஆனோடனே தான் நான் சீரெல்லாம் வாங்கி அனுப்புவோமேன்னு சொல்லி துரைக்கிட்டையும் சின்ன பொண்ணுக்கிட்டையும் அனுப்பி விட்டேன். இதான் வேணான்னு சொல்லிவிட்டாங்களே, அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லம்மா, அந்த வீடும் அந்த அளவுக்கு புதுசெல்லாம் கிடையாது. ரொம்ப பழைய வீடு. பக்கத்துல அந்த பின்னாடி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பொறிஞ்சு கொட்டி கிடக்குது. மழை வந்துச்சுன்னா மழைக்கெல்லாம் தாங்குமான்னு கூட தெரியல. நம்ம பேசாட்டுக்கு மகாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருவோமா?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்ம சொன்னோனையும் அந்த வீட்டை விட்டுட்டு வந்துடுவாங்களா?
சொல்ற விதத்துல சொல்லிட்டு போவோம். பாவமா, குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கவே அங்க விளையாடுறதுக்கெல்லாம் அம்புட்டு வசதியெல்லாம் கிடையாது. அதுவும் இல்லாம நடுவுல வேற அந்த கேப்பா இருக்குது. வெயில் அடிக்கிற நேரத்துல எல்லாம் அங்கிட்டு இருக்கவே முடியல. எப்படிதான் அங்க இருக்காங்கன்னு தெரியல.
சரி, காஃபியை குடிங்க. எதா இருந்தாலும் அப்புறம் யோசிச்சு பார்ப்போம்.
நான் எங்கிட்டாவது வீடு இருக்கான்னு பார்க்க சொல்றேன். அவங்க எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டை பார்த்துருவோம்.
ஆமாங்க, நம்ம மகாவையும் மாப்பிள்ளையும் மட்டும் தனியாக வீடு வைக்க முடியாது. குடும்பத்தோட எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தான் வீட்டோட வைக்க முடியும்.
சரிம்மா, நல்லா ஒரு பெரிய வீடா பார்க்க சொல்றேன்.
சரிங்க.
மகாவுக்கு சாப்பாடு ஆக்கி போடணும்னு கட்டுச்சோறு தான் ஆக்கிறத விட்டு இப்படி கறிச்சோறு ஆக்கி போட்டுட்டு இருக்க.
எங்க அத்தை வீட்டுல இருந்து நேத்து தானே வந்து எல்லாம் கட்டுச்சோறு ஆக்கி போட்டாங்க. மறுபடியும் அதையே ஆக்கி போட சொல்றீங்களா? கேட்டேன் உனக்கு என்ன பிடிக்கும்னு. ஏதாவது காரசாரமா சாப்பிடணும்னா அதான் சரி கறி எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுக்கு போய் இப்படி குறை சொல்றீங்க?
இல்லம்மா, இந்த கட்டுச்சோறு ஆக்கி போடுவாங்களே, அதுக்கு ஏன் இது ஆக்குறேன்னு தான் கேட்டேன்.
ஏங்க கட்டுச்சோறு ஆக்கி போடலன்னா நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு வாய்க்கு ருசியா அவ கேட்கும்போது அதை செய்வோமா, அதை விட்டுவிட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா? இந்தாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு பாக்குறதுல என்ன இருக்கு? என் பொண்டாட்டி சமைச்சா அது எப்பயுமே நல்லா தானே இருக்கும்.
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, உருகிற போறேன். சாப்பிடுங்க.
காலையில இருந்து கால் கடுக்க இங்க நின்னு சமைக்கிற, போதாத குறைக்கு வடை அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கு தான் டயர்டா இருக்கும். நீ சாப்பிட்டுட்டு எனக்கு கொடு.
அட நீங்க சாப்பிடுங்கன்னா இப்ப எனக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க.
உன்னை சாப்பிட சொன்னேன், சாப்பிடு.
எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
உன்னை விட்டுட்டு நாங்க போய் சாப்பிடுவோமா? இரு, ஒரு தட்டுல உனக்கு போட்டு தரேன். கரண்ட் இல்லடா இன்னைக்கு ஷடோன்னு, சாயந்தரம் தான் கரண்ட் வரும்.
அத்தைக்கு சாப்பாடு ஆக்கி போடணும்ல இன்னைக்கு நம்ம, அதனால சமைச்சுக்கிட்டு இருக்கேன்டி தங்கம். அம்மாவெல்லாம் இன்னைக்கு வர முடியாது.
அப்பா அது சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகணும்டா, சாயந்தரம் வந்து விளையாடுவோமா?
அம்மாவுக்கு வேலை இருக்குடா, வேலை இல்லைன்னா கூட வருவேன் தானே. துருவா குட்டி அவங்க வீட்டுல இருப்பான்ப்பா, எப்படி நம்ம கூட்டிட்டு வந்து விளையாட முடியும்? அடடா, உடனே கேட்டா நான் எங்க போவேன்?
ஓய் உமா,
என்னங்க?
விளையாடுறதுக்கு தம்பி பாப்பா வேணுமா? ஏற்பாடு பண்ணிடுவோமா?
கொழுப்பு தானே ஆகாதுன்றது. முட்டை போடுற கோழிக்கு தான் முட்டை போடுற வழி தெரியும். கம்முன்னு இருந்துக்கோங்க சொல்லிட்டேன்.
பொண்ணு ஆசைப்பட்டு கேக்குறா,
கம்முன்னு ஓடிருங்க, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. தம்பி பாப்பா தானே, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம அத்தை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்துடும். அப்ப நீங்க விளையாடலாம். இப்ப நீங்க போய் அங்க சமத்தா இருங்க, அம்மா இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
புள்ள ஆசைப்பட்டு கேக்குறா, அத கூட நிறைவேற்றி வைக்க மாட்டேங்கிற கல் நெஞ்சக்காரி நீ.
ரொம்ப தான் கொழுப்பு.
ஆத்தி சும்மா செல்லமா அடிப்பான்னு பார்த்தா சப்புன்னு அடிச்சு விட்டாலே. ஐயோ பல்லு வலிக்குதே.
மருமவ இருக்கான்னு தான் பேரு. ஒரு நேரங்காலமா எந்திரிப்போம், வீடு வாச கூட்டுவோம், வீட்டு வேலை பார்ப்போம்னு ஏதாவது இருக்கு. இந்த மாமியாரை அடிச்சும் பார்த்துருச்சு, உதச்சும் பார்த்துருச்சு. இன்னும் இந்த சனமாடு திருந்தவே மாட்டிக்குது. என்ன போன் அடிக்குது? யார் இந்த நேரத்துலன்னு தெரியலையே. இந்த நேரத்துல யார் கூப்பிடுறது? இவருதான். ஹலோ, சொல்லுங்கங்க.
தோட்டத்துக்கு கிளம்பி வா சீக்கிரம்.
ஏங்க எனக்கு சமைக்கிற வேலை இருக்கு, நான் அங்க வந்து என்ன பண்ண போறேன் இப்ப? நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரேன்.
அட தோட்டத்துல பாம்பு வந்துருச்சு, எங்கிட்டு போய் இதா இருக்குன்னு தெரியல. பக்கத்துல ஆள் எதுவும் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் கிடைக்கல. நீ சீக்கிரம் பக்கத்துல யாராவது இருந்தா ஆளை கூட்டிக்கிட்டு வா, எதுலயும் பூந்துருச்சா என்னன்னு தெரியல.
ஐயோ அப்படியா? இந்த இருங்க, இந்த உடனே கிளம்பி வாரேன்.
சீக்கிரம் வரசா கிளம்பி வா, இழுகு இழுகுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காம சமைக்கிற வேலையில மருமகளை செய்ய சொல்லிட்டு வா.
அந்த உடனே வாரேங்க. அன்னைக்கே சொன்னேன், அந்த இடத்துல புதர் மாதிரி மண்டி கிடக்குது, அதை சுத்தம் பண்ணி விடுங்க சுத்தம் பண்ணி விடுங்கன்னு. ஏர் ஓட்டும் போது சுத்தம் பண்ணிக்கலான்னாரு. அதனால தான் இப்போ வந்து பாம்பு வந்துருச்சு போல இருக்கு. ஐயோ என்ன ஏதுன்னு வேற தெரியலையே, வெரசா போவோம். இவளை வேற வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமே. சீதா, சீதா, சீதா.
ஏ சீதா, ஏய் வெற்றி, இங்க இருங்க, கதவை திறங்க. வெற்றி.
சீதா, அம்மா எழுப்புறாங்க, எந்திரி.
வாங்க மாமா, உங்களுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை.
ஏ அம்மா எழுப்புறாங்க, கதவு தட்டுறாங்க, எந்திரிச்சு போ.
எனக்கு தூக்கம் கண்ணை கட்டுது.
வீட்டுல தானே மத்தியானத்துல எல்லாம் வெட்டியா இருக்கிற, அப்ப தூங்கலாம், எந்திரி முதல்ல.
எந்திரிக்கிறேன்.
ஏ சீதா, இங்க இரு, கதவை திறங்க.
தூங்க விடாம கதவை ஏன் நொய்யு நொய்யுன்னு தட்டிக்கிட்டே இருக்கீங்க?
இப்பதானே விடிஞ்சது, அதனாலதான் கதவை தட்டி எழுப்புனேன். எரும மாடு, 7:30 ஆயிருச்சு, இன்ன வரைக்குமே இழுத்து போத்தி தூங்கிட்டு இருப்ப. வேலை செய்ய வேணாமா வீட்டுல?
உங்க புள்ள என்ன சும்மா தானே இருக்கா, அவளை எழுப்ப வேண்டியதானே?
ஆமா, அவதான் உன்ன மாதிரி படிக்கிற விஷயத்துல அப்படி இப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு தெரிஞ்சா. படிக்கிற புள்ள அவ படிச்சுக்கிட்டு இருக்கிறா, காலையில எந்திரிச்சு. வீட்டுல சும்மா தானே தண்டத்துக்கு இருக்கிற, சமைக்கிற வேலையை பாரு.
என்னால சமைக்க முடியாது.
அப்படியாமா? நீங்க ஒன்னும் சமைக்காதீங்கம்மா. உன் புருஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு வேலை கிளம்புவான். சாப்பாடு ஆக்கலன்னா வாழ் வாழ்னு கத்துவான். எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது ஆக்கி போடணும்னு. என் வீட்டுக்காரர் அங்க கூப்பிட்டாரு, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன். நீ நினைச்சா சமைச்சு வையி, இல்லையா பட்னியெல்லாம் கடங்க.
ஐயோ, என்னால அதெல்லாம் செய்ய முடியாது.
அப்படியாம்மா, வேலை செய்ய வலிக்குதாம்மா? சரிம்மா, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம். தோட்டத்துல பாம்பு வந்துருச்சாமா? நீங்க தான் வீரமங்க சூரமங்கையாச்சே, அங்க போய் பாம்பை பிடிச்சி அடக்கிடுறீங்களா? ஒழுங்கா வேலையை செய், இல்லைன்னு வச்சுக்க காலையில எந்திரிச்சோன்னு சாப்பாடே தான் ஆக்கலனா உன் புருஷன் வாழ் வாழ்னு கத்துவான். அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான் பொட்டி படிக்க எடுத்துக்கிட்டு.
முதல்ல இந்த மாமியாருக்கு ஒரு பாயசத்தை போட்டுறணும், அப்பதான் இதெல்லாம் அடங்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.